ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம புவனேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட லேண்டில் தான் வந்து பூமி பூஜை நடக்க போகுது வாட்டர் டேங்க் கட்டுறதுக்காக. அப்போ ரகுராம் வீட்டில இருந்து எல்லாருமே வந்து பூஜையில் கலந்துக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ஜிஎஸ்பியை வச்சு கீழே குழி தோன்றாங்க. பார்த்தா இந்த பக்கம் ஜானகி மாயாவும் செம்மையாக அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. மாயா சரியா அந்த காத்தியை நாம மறைச்சு வச்ச இடத்துல தானே தோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னது பெரியம்மா, இதுக்கு நீங்கள் பயப்படாம கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து ஜானகியை சமாதானப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி என்ன பண்றாங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு தான் வந்திருப்பாங்க அம்மன் முன்னாடி வேண்டிட்டு எப்படியாச்சும் என் குடும்பத்தை வந்து காப்பாத்திரு அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா தோணுன உடனே ஒரு பொருள் வந்து தட்டுப்படுது. அப்போ தோன்றவங்க வந்து ஏதோ அடியில சிக்கி இருக்கு அப்படின்னதும் நல்லா வந்து தோண்டி எடுக்கிறாங்க. பார்த்தா கார்த்திகோட பொடி. இதை பார்த்து எல்லாரும் செம்மையா அதிர்ச்சியாகிறாங்க. உடனே புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்போ லிங்கம் வந்து அட பாவிங்களா, இப்படி அப்பாவி பையனை இல்லாம பண்ணிட்டீங்களே அப்படின்னு எட்டி கொடுக்குறாங்க. இதை கேட்ட புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகி நம்ம ரகுராமோட ஷர்ட்டை பிடிச்சி, நீயும் உன் குடும்பம் எல்லாரும் சேர்ந்து எனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணிட்டீங்க, கடைசியில் எங்கள் பையனையே இல்லாமல் பண்ணிட்டீங்களே, உங்கள் யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடியில் அன் நம்ம ரகுராம் சட்டையை போட்டு அடி அடினா அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜானகி வந்து செம்ம டென்ஷன் ஆகி, இங்கே பாரு, அவர் மேலே எந்த தப்பு இல்லை, தயவு பண்ணி எடு கையா அப்படின்னு சொல்லி ஜானகி ஒரு பக்கம் கெச்சிட்டு இருக்காங்க. இல்லை இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், உங்கள் குடும்பம் தான் எல்லாத்துக்கும் காரணம், உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போதும், இல்லை நீ தப்பா புரிஞ்சு பேசிட்டு இருக்க, போனா கையை எடு அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க ஜானகி. ஆனா கேட்காம வந்து புவனேஸ்வரி போட்டு நம்ம ரகுராமோட சட்டையை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து நிறுத்து, அவர் மேல எந்த தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னதும் புவனேஸ்வரி இங்கால ரகுராம் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து நம்ம ஜானகி வந்து அந்த இடத்துல நின்று கனவு கண்டுட்டு இருக்காங்க. பெரியம்மா என்னாச்சு பெரியம்மா, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னதும், இல்லை மாயா, இப்போ கார்த்தியோட உடம்பு எடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சு, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படின்னு போது உடனே என்ன பண்றாங்கன்னா தட்டி எடுக்கிறாங்க. பார்த்தா அதுக்குள்ள வந்து அம்மனோட சிலை ஒண்ணு இருக்கு, நம்ம கார்த்திக்கோட பொடி வரல. இதை பார்த்து ஜானகியும் மாயாவும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன மாயா, கார்த்திக்கோட பொடி என்ன நினைச்சா இப்படி சிலை வருது அப்படின்னதும் சின்னதா ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க.
மாயா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கோவிலுக்கு போய் அம்மன் முன்னாடி கும்பிடுறாங்க. அம்மா நீ தான் எங்களை வந்து இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்ற போகிறோமா, நான் அந்த பொறுக்கியோட உடம்பை வந்து மறைக்கிறதுக்காக உன்னை அந்த இடத்துல கொண்டு வைக்க போகிறேன், அவன் உடம்பு வெளியில் வரவே கூடாதுமா, நீ தான் எங்களை காப்பாற்றணும், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மனோட ஒரு வெங்கல சிலை மாதிரி ஒன்று இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டோட நைட்டாக வந்து காட்டியே மறைச்சி வச்சாங்க இல்லையா அந்த இடம், அந்த இடத்துக்கு கொண்டு வந்து உடனே நம்ம மாயா என்ன பண்ணுறாங்கன்னா குழி தோண்டி அந்த இடத்துலயே வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. அதாவது கார்த்தியை மறைச்சி வச்ச இடத்துக்கு மேலே சாதுவா மண்ணை வந்து வெட்டி அதுக்குள்ளே வச்சிருப்பாங்க. அதனால தான் அம்மனோட சிலையை வந்து இங்கே ஜேசிபியால் தோண்டினதும் கிடைக்குது. ஸோ ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிருது. இந்த பக்கம் ஊர் மக்கள் எல்லாரும் என்ன இது அம்மனோட சிலை இருக்கு, இங்கே பாருங்க அம்மன் சிலை வந்து தட்டுப்பட்டிருக்குன்னா இதை தாண்டி தோண்டக்கூடாதுன்னு அம்மனே உத்தரவு கொடுத்துருக்கா, அதனால இதுக்கு மேலே இந்த இடத்துல தோண்ட வேணாம், மூடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மண்ணை மூடிடுறாங்க. ஸோ மாயா ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுறாங்க. அம்மா தாயே நீ எங்க குடும்பத்தை கௌரவத்தை காப்பாத்திட்டமா, ரொம்ப நன்றி அப்படின்னு. இந்த பக்கம் ஜானகி ஒன்றும் புரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி மாயா நம்ம கார்த்தியை மறைச்சு வைக்கிற டைம் ஆஃப் டைம்ல இப்படி எதுவும் மறைஞ்சிருக்கவே இல்லையே, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னது பெரியம்மா எல்லாம் அந்த கடவுள் தான் பெரியம்மா, கடவுள் தான் காப்பாத்திருக்காரு அப்படின்னதோ இல்லை மாயா கண்டிப்பா கடவுள் இல்லை, நீ தான் ஏதோ பண்ணிருக்கு, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு போதும் பெரியம்மா எல்லாத்தையும் நான் வீட்டில் போய் பேசிக்கலாம், இப்போ இங்கே வச்சு எதுவும் பேச வேணாம் அப்படின்னதும் ஜானகி வந்து ரிலாக்ஸ் ஆகிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.